Sine theta, cos theta, tan theta, cosecant theta, secant theta, cot theta இதோட அந்த மதிப்பெல்லாம் ஈஸியாக எப்படி மனப்பாடம் பண்ணுறது, மெமரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சைன்லேருந்து காட் வரைக்கும் ரஃப்பாக எழுதிக்கோங்க. டிகிரிஸில் வந்து ஜீரோ, அடுத்து முப்பத்தி நாற்பத்தி ஐந்து, அறுபது, தொண்ணூறு இந்த டிகிரிஸை மேலே எழுதிக்கோங்க. இப்போ டிகிரிஸ்க்கு மேலே இங்கே ஜீரோ, இங்கே கால், அரை, முக்கால், ஒன்று. ஜீரோ, கால், அரை, முக்கால், ஒன்று இந்த மாதிரி எழுதிக்கோங்க. ஜீரோவை சைன் ஜீரோ டிகிரிக்கு நேராக அப்படியே போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சைனுக்குரிய மதிப்பை மட்டும் பார்ப்போம். ஜீரோ டிகிரிக்கு ஜீரோ. இப்போ முப்பது டிகிரிக்கு முப்பது டிகிரிக்கு மேலே என்ன எழுதியிருக்கோம்? One by four. இப்போ இந்த ஒன் பை ஃபோருக்கு ரூட் போடுங்க. போட்டால் ரூட்டுக்குள்ளே ஒன்று இருக்கிறது ஒன் வெளியில் வந்துடும். ஃபோர், ஃபோருக்கு ரூட் எப்படி வரும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டா நாலு, டூ இன்ட்டு டூ ஃபோர். அப்போது ஒன் அப்படியே வந்துடும். ரெண்டு டூ இருக்கா, அதுக்கு பதிலாக ஒரு டூவை வெளியில் எடுத்துடலாம். அப்போ ஒன் பை டூ. சைன் முப்பது டிகிரியோட ஆன்சர் என்ன? One by two. இதுதான் சைன் தேர்ட்டி டிகிரியோட ஆன்சர். அதே மாதிரி இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு மேலே என்ன எழுதியிருக்கோம்? ஒன் பை டூ. அதுக்கு ரூட் போடுங்க, ஒன் அப்படியே வந்துடும். இந்த ரெண்டு ரெண்டுக்கு ரூட் போடுறோம். உள்ளே ஒரு ரெண்டு தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு இருந்தால் தான் ரெண்டை நம்ம வெளியில் எடுக்க முடியுங்க. ஒரே ஒரு ரெண்டு தான் இருக்குது ரூட்குள்ளே. இப்போ ஆன்சர் என்னது? ஒன் பை ரூட் ரெண்டு, ஒன் பை ரூட் ரெண்டு. அடுத்து சைன் அறுபது. சைன் அறுபதுக்கு மேலே என்ன இருக்கும்? முக்கால், மூணு பை நாலு. இதுக்கு ரூட் போடுங்க. மூணு நாலு எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு. இப்போ ரூட் மூணு அப்படியே வந்துடும். இந்த ரெண்டு ரெண்டுக்கு பதிலாக ஒரு ரெண்டு. இப்போ ஆன்சர் என்னது? ரூட் மூணு பை ரெண்டு, ரூட் மூணு பை ரெண்டு. இங்கே ஒன்று இருக்குது, அந்த ஒன்றை அப்படியே போட்டுருங்க. நைன்ட்டி டிகிரி. சைன் டீட்டாக்கு மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கெலாம் இதை வச்சே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ sinθ கண்டுபிடிச்சிட்டோமா? cosθ என்ன செய்யணும்னா அப்படியே ஆப்போசிட். இந்த ஜீரோவை இங்கே போட்டுருங்க, இந்த ஒன்றை இங்கே போட்டுருங்க. இந்த ரூட் மூணு பை ரெண்டு இங்கே, இந்த ஒன்று பை ரெண்டு இங்கே, இங்கே நடுவில் இருக்கக்கூடிய ஒன் பை ரூட் ரெண்டு அப்படியே இங்கே வந்துடும். காஸ் டீட்டாக்குரிய மதிப்பு கிடச்சிருச்சா? டேர்ன் டீட்டா, டேர்ன் டீட்டாக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஒன் பை டூ அது அப்படியே இருக்கும். இந்த ரூட் மூணு பை ரெண்டு இருக்குல்ல, இது வந்து இதோட தலைகீழியாக பெருக்கலாக வரும். அது எப்படி அப்படின்னா, இந்த ஒன் இருக்குது, இங்கே ஜீரோ இருக்குது. இப்போ ஜீரோ ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஜீரோ, இந்த ஒன் வந்து வகுத்தல்ல போகும், ஒன். இப்போ ஆன்சர் என்னது? ஜீரோ போட்டோமா? செகண்டுக்கு வந்து இங்கே ஒன் பை டூ இருக்குது, இங்கே ரூட் மூணு பை ரெண்டு இருக்குது. இந்த ஒன் பை டூ மேலே இருக்குல்ல, அதை ஃபஸ்ட்டு மேலே போட்டுக்குவோம். இது வகுத்தல்ல வரும்போது தலைகீழியாக போகும். இந்த ரெண்டு வந்து ரெண்டு, ரூட் மூணு பை ரெண்டுன்றது ரெண்டு பை ரூட் மூணுன்னு வரும். ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் கேன்சல் ஆகிடும். இப்போ ஆன்சர் என்னது? ஒன்று பை ரூட் மூணு. ஆன்சர் வந்துருச்சா? அடுத்தது பாருங்கள், ஒன்று பை ரூட் ரெண்டு இருக்குது. இந்த ஒன்று பை ரூட் ரெண்டு தலைகீழியாக போகும். ரூட் ரெண்டு பை ஒன்று. ரூட் ரெண்டுக்கும் ரூட் ரெண்டுக்கும் கேன்சல். இப்போ ஆன்சர் என்னது? ஒன்று. ஆன்சர் வந்துடுச்சா? அடுத்து ரூட் மூணு பை ரெண்டு இருக்குது. இங்கே என்ன ஆன்சர் இருக்குது? ஒன்று பை சாரி இந்த ஒன்று பை ரெண்டு எப்படி ஆயிரும்? ரெண்டு பை ஒன்று. இந்த ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் கேன்சல் ஆயிரும். அப்போ ரூட் மூணு பை ஒன்று. கீழே ஒன்று இருந்தாலும் இல்லாட்டியும் மதிப்பு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் ஆன்சர் என்னது? ரூட் மூணு. ரூட் மூணு வந்துருச்சா? அடுத்தது பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, என்ன இருக்குது? ஜீரோ. இப்போது ஜீரோக்கு கீழே ஒன்று வந்திருக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோக்கு கீழே ஒன்று வந்திருக்கு. அப்படின்றப்ப கீழே ஒன்று இருந்தாலும் இல்லாட்டியும் மதிப்பு வந்து மேலே இருக்க மதிப்பு தான். அதனால் ஜீரோ அப்படியே போட்டுட்டோம். இங்கே வந்து ஒன்று இருக்குது, இங்கே வகுத்தலில் வந்து ஜீரோ இருக்குது. அப்போ இதோட ஆன்சர் என்னென்னா இன்ஃபினிட்டிவ். லாஸ்ட் இதில் எப்படி இருக்குன்னா ஒன்று பை ஜீரோன்னு இருக்குது. கீழே ஜீரோன்னு வருது அப்படின்னா அதோட ஆன்சர் என்ன? இன்ஃபினிட்டிவ். இன்ஃபினிட்டிவ் போட்டிருக்காங்களா? இப்போ இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே கொசிக்கனுக்கு சைனோட தலைகீழி அப்படியே வந்துடும். இப்போ இங்கே ஜீரோன்னு இருக்கா, அதனால இங்கே இன்ஃபினிட்டிவ் போட்டுடுறோம். இங்கே ஒன்று பை ரெண்டுன்னு இருக்கிறது ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். கீழே ஒன்று இருந்தாலும் அதுக்கு மதிப்பு அதே தான், அதனால ரெண்டுன்னு மட்டும் போடுறோம். இப்போ ரூட் ஒன்று பை ரூட் ரெண்டுன்றது ரூட் ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். அதே மாதிரி தான் கீழே ஒன்று அப்படின்னு வர்ற வேல்யூ நம்ம போட தேவையில்லை. அப்போ இதோட ஆன்சர் ரூட் ரெண்டு. அடுத்தது ரூட் மூணு பை ரெண்டுன்றது ரெண்டு பை ரூட் மூணுன்னு வந்துடும். இங்கே ஒன்றுன்னு இருக்குது, இங்கே ஒன்று பை ஒன்றுன்னு வரும். அப்போ அதுக்கு ஆன்சர் என்ன தான்? ஒன்று. இப்போ கொசிக்கன் கண்டுபிடிச்சிட்டோம். சீக்கன் அப்படின்றது இந்த கொசிக்கனை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஒன்று இங்கே வந்துடும், இந்த இன்ஃபினிட்டி இங்கே வந்துடும், இந்த ரெண்டு இங்கே வந்துடும், இந்த ரெண்டு பை ரூட் மூணு இங்கே வந்துடும், இந்த ரூட் ரெண்டு பை ரூட் ரெண்டு இங்கே ரூட் ரெண்டில் அப்படியே வந்துடும். இப்போ சீக்கன் வரைய கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து காட். காட் அப்படின்றது டேனோட தலைகீழி இப்போ ஜீரோ அப்படின்னு இருக்கிறதுனால இன்ஃபினிட்டிவ் வந்துடுது. ஒன்று பை ரூட் மூணு. அப்போ இங்கே ரூட் மூணு பை ஒன்றுன்னு வரும். கீழே ஒன்று இருந்தாலும் வேல்யூ வந்து மாறாது, அதனால் ரூட் மூணுன்னு போடுறோம். ஒன்றுனா ஒன்று பை ஒன்று, இப்போ ஆன்சர் வந்து ஒன்று. இப்போ இங்கே பாருங்கள், ரூட் மூணு இருக்குது. ரூட் மூணுனா இங்கே பை ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ இதோட தலைகீழி என்னது? ஒன்று பை ரூட் மூணு. இங்கே இன்ஃபினிட்டின்னு வருது, அப்போ இங்கே ஆன்சர் வந்து ஜீரோ வருது. இது மட்டும் இந்த ஜீரோ இங்கேயும் இந்த இன்ஃபினிட்டி இங்கேயும் வந்திருக்கு. இதுதான் வந்து சைன் டீட்டாலேருந்து காட் டீட்டா வரைய உள்ள டிகிரிஸோட வேல்யூ. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி தெரியலாம். ரெண்டு மூணு தடவை இதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் கூட ஆகாது. நீங்கள் எல்லா டிகிரிக்குமே ஈஸியாக ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த அட்டவணை மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து கண்டிப்பாக ரெண்டு சம் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வரும். டூ மார்க்லேயும் உங்களுக்கு சம் வரும், ஃபைவ் மார்க்லேயும் வரும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் இந்த அட்டவணை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க.